பட் நீங்க வந்து இந்த விமன் சேஃப்டிக்கு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா. அதுக்கு தான் கேட்டிருந்தேன்.
விமன் சேஃப்டிக்கும் நான் சொல்றேன். ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் ஒரு அறிவு தான் கொடுத்துருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம வேணா நினைக்கிறோம் பெண்களுக்கு மட்டும்தான் அநியாயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப இருக்க சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஆண்களுக்குமே அநியாயம் நடக்குது. எத்தனையோ ரேப் கேசஸ் வந்து ஆண்கள் மேலேயும் பதிகிறாங்க. நீங்க கேள்விப்படுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா.
நீங்க சோசியல் மீடியால வந்து நல்லா பார்க்கணும். அதனால இப்ப ஜெண்டர் ஈக்குவாலிட்டிலாம் இருக்க மாட்டேங்குது. இங்க ஆண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்குமே பாதுகாப்பு இல்லை. இது எதனால சூழ்நிலை ஏற்படுதுன்னு பாக் பாக்குறோம்னா, அவங்க அவங்க இந்த இந்த மனுஷங்களை பாக்குற விதத்துல, சி அவங்க வளர்ந்த விதம், அவங்க மனுஷங்களை பாக்குற விதம், அவங்க வந்து போற பாதை, இதெல்லாம் வந்து உங்களை வந்து முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு மனுஷியாவே பார்க்க தோணல. இதுல எங்க இருந்தா அவங்களுக்கு கடவுள் குணம் இருக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்?
ஓகே.
அவங்க பிராட்டப்பே அப்படி இல்லாத போது நீங்க என்ன போதனை அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்க விரும்புறீங்க?